ஒரு காலத்தில் தமிழ் உட்பட தென்னிந்திய மொழிகளில் கொடிகட்டி பறந்தவர்தான் நடிகை சரிதா. தன்னுடைய 16வது வயதில் வெங்கட சுப்பையா என்பவரை திருமணம் செய்தவர் ஒரு வருடத்திற்குள்ளாகவே அவரை விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டார். பின் 1988இல் மலையாள நடிகர் முகேஷை திருமணம் செய்து கொண்டு சினிமாவை விட்டு விலகினார். அவர்களுக்கு ஸ்ரவன், தேஜஸ் என்ற 2 மகன்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் 2011இல் முகேஷுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பெற்று பிரிந்து மகனுடன் துபாய் சென்றுவிட்டார் சரிதா. முகேஷ் தேவிகா என்கிற டான்சரை திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் தற்பொழுது சரிதாவின் மகன் ஸ்ரவன் கல்யாணம் என்கிற படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகிறார். இந்த படத்தில் ஸ்ரவனின் தந்தை முகேஷும் நடிகர் ஸ்ரீனிவாசனும் ஹீரோ மற்றும் ஹீரோயினின் தந்தையாக நடிக்கிறார்கள். இதன் துவக்க விழா நேற்று திருவனந்தபுரத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில்தான் சரிதா கணவருடன் பங்கேற்றார். இவர்கள் கடந்த 6 வருடமாக பிரிந்திருந்தாலும் தங்களது மகனுக்காக மனவேறுபாடுகளை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருவரும் மகிழ்ச்சியுடன் பங்கேற்றது அனைவரிடத்திலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில வருடங்களில் முகேஷ் அமைதியாக இருந்தாலும் கூட சரிதா அவ்வப்போது முகேஷ் மீது ஏதாவது குற்றச்சாட்டுகளை அடுக்கி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.